Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி onion rice. இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி 20 நிமிஷம் அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரிசியை ஊற வச்சு சமைக்கும்போது அரிசி நல்லா நீள நீளமாக உதிரி உதிரியாக வெந்து வரும். ஊறின அரிசியை தண்ணியில் 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். கொதித்த தண்ணியில் ஊற வச்ச அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். இந்த மாதிரி மூடியை வச்சு 10 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். அரிசி நல்லா ஊறி இருக்கிறனால சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ திறந்து பார்க்கலாம். அரிசி நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வெந்து வந்திருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டாண்ட் யூஸ் பண்ணி தண்ணியை வடிச்சிருங்க. 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தண்ணியெலாம் நல்லா வடிஞ்ச பிறகு நம்ம அந்த அரிசியை ஒரு அகலமான தட்டில் மாற்றிக்கலாம். பொதுவாகவே வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது இந்த மாதிரி சாதத்தை வடிச்சிட்டு செஞ்சிங்கன்னா அந்த டிஷ் டேஸ்ட் ரொம்ப அருமையாக வரும். ஒரு சில நாட்களில் நமக்கு இன்றைக்கி என்ன சமையல் வைக்கிறது அப்படிங்கிறதே ஒரு ஐடியா இல்லாமல் இருப்போம். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த onion rice பண்ணலாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக வரும். இப்போ இந்த ரைஸை தட்டில் இந்த மாதிரி கொட்டிட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா ஆறட்டும். இப்போ ரைஸ்க்கு தாளிச்சு விட்டுக்கலாம். ஒரு கனமான சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரியட்டும். உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சீரகம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சோம்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. 3 பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலையும் வத்தலும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
பூண்டு 8 பல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயம் தக்காளியை நல்லா 3 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஏற்கனவே குக் பண்ணி வச்சுருக்க ரைஸை ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸ் வடித்து ஆக்கினனால நல்லா பொல பொலன்னு நீள நீளமாக இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு பத்தாட்டி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். Onion rice அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.